Late நைட்ஸில் வந்துட்டு இந்த உற்பத்தி வரி கட்டாமலேயே அந்த பாட்டிலாம் வந்துட்டு அதே விலைக்கு வெளியில விற்கப்பட்டது, பார்ல சப்ளை பண்ணப்பட்டது. அதை நிரூபிச்சாங்கன்னா போதும். அது வந்து பத்து ஐநூறு பாட்டில் பிடிச்சிக்கிட்டாங்கனாலே போதும். அதை விட்டாங்களே, அது தொடவே இல்லையா? அதானே பெரிய ஊழல். ஸோ செந்தில் பாலாஜிக்கு இதுல இருந்து பணம் போச்சு அப்படின்றத இவங்களால எப்போ நிரூபிக்க முடியும்னா, நிரூபிக்கிறது இல்லை, அவரை சிக்க வைக்க முடியும்னா
Meenakshi Faculty of Physiotherapy. Admissions open for B P T and M P T. Apply now.
Manish சிசோதியாவையும் மற்றவர்களையும் நீங்க இம்ப்ளிகேட் பண்ணி தூக்கி உள்ள வச்சது காரணம் வெறும் வாக்குமூலம் தான். இடியை வச்சுட்டு அமித்ஷாவும் மோடியும் விளையாடுறாங்க, இவ்வளவுதான். நாளைக்கு இவங்க பதவியை விட்டு இறங்குனாங்கன்னா மறுநாள் காத்தாலே இடி அனுப்பிட்டு அடுத்த நாள் காத்தாலே இவங்க மேல ஃப்ரேம் பண்ணி ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு உள்ள வைக்கலாம்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். மூத்த பத்திரிகையாளர் திரு ஐயநாதன் அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கு.
E D ரெய்டு போயிட்டு இருக்கு. அமலாக்கத்துறை வந்து TASMAC நிர்வாக இயக்குனர் விசாகன் வீட்லயும் சரி, இது மாதிரி இரண்டு மூன்று இடங்கள்லயும் ஒரு தயாரிப்பாளர் வீட்டுல கூட ரெய்டு போயிட்டு இருக்கு. இதோட அடுத்த கட்டம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதே.
அப்ஜெக்டிவ் என்ன அப்படின்னீங்கன்னா, எந்த காலகட்டத்தில் நடந்த ஊழலுக்காக ரைடு பண்ணீங்க அப்படின்னு நீதிமன்றத்திலே கேள்வி எழுப்பப்பட்டது. அதை வந்துட்டு சொல்லலை. ஏன்னா முதல் ரைடு அந்த மார்ச் ஆறு ஏழு எட்டுல நடந்த அந்த ரைடை பற்றி மா பத்திரிகையாளர்களுக்கு கொடுத்த அந்த செய்தி குறிப்பில் வந்துட்டு என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்துட்டு அதை சொல்லவே இல்லை, எதன் அடிப்படையில் அந்த ரைடு நடந்துச்சு அப்படின்ட்டு. ஆனால் நீதிமன்றத்தில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, D V S C Directorate of Vigilance and Anti Corruption Tamil Nadu எதில் எஃப்ஐஆர் போட்டுச்சோ அது பேஸ் பண்ணி தான் நாங்கள் ரைடு பண்ணோம் நாங்கள். இது கவனிக்கத்தக்க ஒரு விடயம். இப்போ பார்த்தீங்கன்னா நைன்டீன் எயிட்டி எயிட்லேருந்துட்டு அவங்க எடுக்கிறேன்றாங்க. இது ஒன்றுமே புரியல. இப்போ இந்த ரைடு பண்ணணும், TASMACல ஊழல் இல்லைன்னு ஒருத்தரும் சொல்ல முடியாது, அந்த அளவுக்கான ஒரு இது. அதே நேரத்தில் தமிழ்நாட்டுக்கு ஒரு பெரிய வருவாயை கொண்டு வரக்கூடிய ஒன்று. இதில் TASMAC குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயம் என்னன்னா, ஒரு திட்டமிட்ட ஸ்கீம்டு ஒரு கரப்ட் ப்ராக்டிஸ் நடந்திருக்குது. அதாவது பாட்லிங் பிளெண்டிங் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாட்லிங் யூனிட்டுக்கு சப்ளை பண்ணுறாங்க இல்லையா பாட்டில்லாம், இவங்க கிட்ட வந்துட்டு எக்ஸஸாக பில்லை போட்டு அந்த பணத்தை TASMAC கிட்ட இருந்து பே பண்ண வச்சு அந்த பணத்துலேருந்துட்டு அதை கேஷாக எடுத்து எக்ஸஸாக கேஷ் கமிஷன் எடுத்துட்டு கேஷாக எடுத்துக்கிட்டு அந்த கேஷை வந்துட்டு இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு பேமெண்ட்டாக கொடுத்தாங்க.
இன்னொன்று டிரான்ஸ்போர்ட்டு, நூறு கோடி வரைக்கும் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க டிரான்ஸ்போர்ட் இதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு. அந்த டிரான்ஸ்போர்ட்லேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு அந்த டெண்டர் வந்துட்டு முறை தவறி நடத்தப்பட்டிருக்குது. ஏன்னா டெண்டர் முடிஞ்சிட்ட உடனே தான் டெண்டரில் ஜெயிச்ச அந்த டெண்டரை எடுத்த அந்த நிறுவனம் அதுக்கப்புறம் தான் இஎம்டியே வந்துட்டு பேங்க்ல வாங்கியிருக்கிறாங்க அப்படின்ற. ஸோ இன்கிரிமினேட்டிங், இங்கே வந்துட்டு ஊழல் நடந்திருக்குது அப்படின்னு சொல்றதுக்கான ஆதாரங்கள் நிறைய இருக்குது. செலக்டிவா சிலர் நீங்க எடுத்திருக்கிறீங்கன்றதும் இருக்கு. அதிகமான விலைக்கு நீங்க டெண்டரை வந்துட்டு பே பண்ணிருக்கிறீங்கன்றதும் இருக்குது. ஸோ இதெல்லாம் இருக்குது. இது ஆயிரம் கோடியா என்ன ஃபர்ஸ்ட் கொஸ்டின்?
அதுதான் அதிகாரப்பூர்வமா சொல்லிட்டாங்கல்ல, ஆயிரம் கோடி அளவுக்கு ஊழல் நடந்திருக்கிறதுன்னு அமலாக்கத்துறை.
இல்லை, அது ஆயிரம் கோடி ஆயிரம் கோடி ரூபாய் அமலாக்கத்துறை சொல்லிட்டாங்க, நிரூபிக்கணும் இல்லைங்க. அது ஒண்ணு. இன்னொன்று என்ன அப்படின்னா, இவங்க சொல்றதுக்கு முன்னாடி அண்ணாமலை சொல்லிட்டாரு ஆயிரம் கோடி அப்படின்ட்டு. அது ரெண்டுமே இருக்கு. இப்போ என்ன அப்படின்னம்னா ஒன்று நிரூபிக்கணும். இன்னொரு விஷயம் என்னன்னா, இதுக்கும் இந்த அரசியல் கட்சிக்கும் இப்ப இருக்கிற ஆளுங்கட்சிக்கும் தொடர்பு ஏற்படுத்தணும். ஏன்னா அதே நாலதான் இப்போ தொடருதுன்றது அவங்களுடைய கடைசி லாஸ்ட் பாயிண்ட். ஃபோக்கஸ் என்ன அப்படின்னம்னா, இடியை பொறுத்த வரைக்கும் இப்ப இருக்கக்கூடிய இந்த கவர்மெண்ட் கரப்டு அப்படின்றத தேர்தலுக்கு முன்னாடி நிரூபிக்கணும். ஸோ அந்த ஃபோக்கஸ்ல வந்து இந்த ரைடெல்லாம் ரொம்ப சிவியரா நடக்குது. இதுதான் மெயினான விஷயம். ஆனா அதனால ஊழலுக்கு நடக்கலன்றது இல்லை. ஆனா நிரூபிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு கரையை ஏற்படுத்தணும் அரசுக்கு, அதுதான் அவங்களுடைய நோக்கம். ஸோ இது வந்துட்டு ஸ்டாலின் ஆட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு சவாலான ஒரு விடயம்.
இதுல வந்து செந்தில் பாலாஜி மறுபடியும் வர்றதுக்கு, இந்த வளையத்துக்குள்ள வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதா? யாரையாவது ஒருத்தரை கார்னர் பண்ற மாதிரியான ஒரு செயல்பாடுகளும் இருக்குதா?
அப்படி செந்தில் பாலாஜியும் தமிழக அரசையும் கார்னர் பண்ணுறது அப்படின்னம்னா அவங்க ஒரு விடயத்தை எடுத்திருப்பாங்க. பாட்லிங் யூனிட்டு, பிளண்டிங் யூனிட்டு, இவங்க டிரான்ஸ்போர்ட்டேஷன், இதெல்லாம் தொடர் தொடர்றதை விட லேட் நைட்ஸில் வந்துட்டு இந்த உற்பத்தி வரி கட்டாமலேயே அந்த பாட்டிலாம் வந்துட்டு அதே விலைக்கு வெளியில் விற்கப்பட்டது, பார்ல சப்ளை பண்ணப்பட்டது. அதை நிரூபிச்சாங்கன்னா போதும். அது வந்து பத்து ஐநூறு பாட்டில் பிடிச்சிக்கிட்டாங்கனாலே போதும். அதை விட்டாங்களே, அது தொடவே இல்லையா? அதானே பெரிய ஊழல்.
அத கணக்குல எடுத்திருப்பாங்கல்ல, உள்ள ஊழல்னு வரும்போது இதையும் எடுத்திருப்பாங்கல்ல,
சொல்லலையே, அதை பற்றி ஒரு வார்த்தை கூட இல்லையே. நான் அதான் எதிர்பார்த்தேன். ஒரு குவார்ட்டருக்கு பத்து ரூபா அப்படின்றது பார்த்தீங்கன்னா அதனுடைய கணக்கு வந்துட்டு பல நூறு கோடிகளுக்கு போகுது. ஸோ அந்த இடத்துல இருந்து அந்த ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி அப்படின்றத வந்துட்டு நம்ம நிரூபிக்க முடியும். ஒரு குவார்ட்டருக்கு பத்து ரூபா அப்படின்னோம்னா எவ்வளோ போகுது? ஒரு ஆஃபுக்கு இருபது ரூபா, ஒரு ஃபுல்லுக்கு நாற்பது ரூபா அப்படின்னு வரும்போது அது அந்த தொகை வந்துட்டு எங்கேயோ போகுது. அது என்னாச்சு அப்படின்னு. ஆனால் அந்த ஃபோக்கஸ் இதில் இல்லை இந்த ரைட்டில். அப்போ அது யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. ஏன் ஏன் சொல்ல
அதெல்லாம் உடனே சொல்லுவாங்களா சார்? அப்பப்போ உங்களுக்கு சொல்லுவாங்களா? இடி எதுக்கு வந்தோனே சொல்ல மாட்டாங்க. நீங்க என்ன ஆய்வு பண்றோம்னு உங்களுக்கு அப்பப்ப எப்படி சொல்லுவாங்களா, இல்ல கடைசியா தான் இந்த ஆய்வு?
இந்த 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 ஊழல் இந்த ஊழலை மட்டும் என் டீட்டெயிலாக சொன்னாங்க.
இந்த பாட்லிங்கு, பிளண்டிங்கு, டிரான்ஸ்போர்ட்டு, டெண்டரு இதெல்லாம் வந்துட்டு நல்லா சொன்னாங்களே, ஏன் அதை சொல்லக்கூடாது? அதுவும் மக்களுக்கு தெரிஞ்ச விடையாது.
இல்ல, இந்த விஷயத்தை வெளியில சொன்னாலே போதும் செந்தில் பாலாஜிய ஒரு வளையத்துக்குள்ள கொண்டு வர முடியும் அப்படின்னா ஏன் அதை தவிர்க்கணும்?
செந்தில் பாலாஜியை வந்துட்டு இவங்க இவங்க ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னம்னா ரெண்டு விடயம் நடக்கணும். இந்த ஊழல் பணம் அவருக்கு போச்சு அப்படின்றத நீங்கள் காட்டணும். அந்த கேண்டியூட் உச்ச நீதிமன்றம் இந்த டெல்லி மது மதுபான கொள்கை வரையறை தொடர்பான அந்த வழக்கில் நீங்கள் வந்துட்டு இதனால் இவ்வளோ பணம் வந்துச்சு, வந்த பணம் இவங்களுக்கு போய் சேர்ந்துச்சு அப்படின்றத நீங்கள் நிரூபிக்கணும். அப்போ தான் வந்துட்டு நீங்கள் அந்த கேஸே வந்துட்டு உங்களுக்கு வரும். ஸோ செந்தில் பாலாஜிக்கு இதுல இருந்து பணம் போச்சு அப்படின்றத இவங்களால எப்போ நிரூபிக்க முடியும்னா, நிரூபிக்கிறது இல்லை, அவரை சிக்க வைக்க முடியும்னா, இப்போ அந்த ரைடு பண்ணுறாங்கல்ல TASMAC எம்டி இல்லை மற்ற மற்ற நிர்வாகிகள்லாம், இவங்க கிட்ட இவங்களை முதல்ல அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சுக்கிட்டு அவங்க கிட்ட வாக்குமூலம் வாங்கினாங்கன்னா அவரை இம்ப்ளிகேட் பண்ணிடலாம். இப்படி தானே பண்ணீங்க நீங்கள் மணிஷ் சிசோதியாவையும் மற்றவர்களையும் நீங்கள் இம்ப்ளிகேட் பண்ணி தூக்கி உள்ளே வச்சது காரணம் வெறும் வாக்குமூலம் தான், எவிடன்சஸ் இல்லை. ஸோ அப்படி வேணா செய்யலாம். அதுக்காகத்தான் இப்போ இந்த ரைடு முடிச்சுட்டு கோர்ட்டில் கிளியரன்ஸ் கிடைச்சிட்ட உடனே அவங்கள வந்துட்டு விசாரணைக்கு வாங்கின போது யாரும் போகல. தமிழக அரசு எதிர்ப்பிளை பண்ணுறாங்க, ரைட்டு பார்த்துடலாம், போகாதீங்களா என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துருவோம் அப்படின்ட்டு. இப்போ தான் மறுபடியும் ஒரு ரைடு, புரியுதுங்களா? இப்போ இந்த ரைட்டை வந்துட்டு அடுத்தபடி கொஸ்டினிங் வரணும்ல, நான் இந்த டாக்குமெண்ட்லாம் வந்துருக்கோம் அப்படின்னு. இந்த கொஸ்டினிங் அவங்க போகும்போது அவங்கள அப்படியே ஃபிக்ஸ் பண்ணி அரெஸ்ட் பண்ணிட்டு வேண்டியது. அரெஸ்ட் பண்ணிட்டு அவங்கள கொயர்ஸ் பண்ணி அவங்க கிட்ட இருந்து வாக்குமூலத்தை எடுத்தாங்கன்னா தான் செந்தில் பாலாஜி தொட முடியும். மற்றபடி அந்த பணத்தினுடைய அந்த அந்த ட்ரைட் அதை கண்டுபிடிக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டம். ஏற்கனவே கேஷ் ஃபார் ஜாப்ல வந்துட்டு முடியலையே, அதை அவங்களால பண்ண முடியல.
நீங்க சொன்ன மாதிரி டெல்லியில கெஜ்ரிவால் இன்னைக்கு ஆட்சியே இழந்துட்டார், அந்த ஒரு சூழல் வந்தது. அதே மாதிரி கவிதாவை அங்க தெலுங்கானால அலைய விட்டு அங்க சந்திரசேகர் ராவோட நிலைமையும் கீழே இறங்கிருச்சு. அப்ப எந்த இடத்துல கை வச்சா இது வந்து ரொம்ப டேஞ்சரா இருக்கும்னு தெரிஞ்சுதான் இங்க தமிழ்நாட்டிலையும் இந்த இடத்துல கை வைக்கிறாங்களா?
அவங்களுக்கு ஒன்னே ஒரு விஷயத்த நான் சொல்றேன், இதுதான் நடக்கிறது. டெல்லியில தோத்ததோ, தெலுங்கானால தோத்ததோ, இல்லை ஒரிசால இவங்க ஜெயிச்சதோ எதுவும் மக்கள் செல்வாக்கில் இல்லை, இல்லவே இல்லை. மோடிக்கு நான் சவால் விடுறேன். இல்லை மராட்டியத்தில் ஜெயிச்சது, ஹரியானாவில் ஜெயிச்சது எல்லாம் இவிஎம்மும் தேர்தல் ஆணையத்தினால தான் சேர்க்கப்பட்ட வாக்குகள். அதற்கு பிறகு இந்த பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆந்திராவில் மட்டும் பதிவான வாக்குகளை அறிவிச்சிட்டதுக்கு பிற்பாடு மூணு நாலு நாள் கழிச்சு பன்னெண்டு புள்ளி நாலு எட்டு பர்சன்டேஜ் அதிகப்படுத்தி போல் பர்சன்டேஜ் சொல்கிறாங்க. ஒரிசால அது பன்னெண்டு புள்ளி அஞ்சு எட்டு பர்சன்டேஜ் சேர்த்து சொல்கிறாங்க. இதெல்லாம் என்ன கணக்கு? இதே தேர்தல் ஆணையம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து தேர்தல் நடந்தது.
அன்னைக்கு நைட்டு கணக்கு சொல்லுவாங்க. மறுநாள் காத்தால ஒரு பத்து மணிக்கோ இல்லை மறுநாள் சாயந்தரமோ அதில் ஒரு லேசான திருத்தம் இருக்கும். அதுக்கு மேலே அது சொன்னதே இல்லை. அது ஒரு பர்சன்டோ அரை பர்சன்டோ கூடுதலோ குறைச்சலாகவும் இருக்கலாம், இவ்வளோதான். ஆனால் இப்போ தான் முதல் முறையாக பத்து பர்சன்ட் எல்லாம் அதிகப்படுத்தி எல்லாம் சொல்லப்படுது. ஸோ இப்போ இதெல்லாம் என்னது அப்படின்ற ஒரு கேள்வி வந்துட்டு ஒரு பெரிய கேள்வி. அதுக்கெல்லாம் தேர்தல் ஆணையம் இது வரைக்கும் பதிலே சொன்னதில்லை. அதனால் வெற்றி தோல்வி வச்சு நான் எதையும் பேசலை. அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் வெற்றி தோல்விக்கு காரணம் இந்த ஊழல் தான் அப்படின்னு அவங்க சொல்லலாம். இது பா
அதுவும் ஒரு ஃபேக்டரா மாறுது இல்ல சார், மக்கள் முன்னாடி அந்த பிம்பம் வருது இல்ல.
ஃபேக்டரா நீங்க ஃபேக்டரா நீங்க சொல்லலாம், ஃபேக்டரா நீங்க சொல்லலாம். அதான் இங்க வந்துட்டு பிரச்சனையே, புரியுதுங்களா? ஸோ அதுக்கு அவங்களுக்கு தேவை. நாளைக்கு இந்த வெற்றி பெற்ற உடனேயே எதனால இவன் தோத்தாங்கன்னா TASMAC ஊழல் அப்படின்னு சொல்லலாம். இப்போ க கலைஞர் மு கருணாநிதிக்கு எதிராக அந்த ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடி டூ ஜி ஊழல் நிரூபிக்கப்பட்டதானே?
நான் ஆட்சி போச்சு இல்ல.
அதான் அதான் சொல்ல வரேன். அங் அங்க அந்த மாதிரி ஒரு இடத்த தான் வந்துட்டு பாஜக எதிர்பார்க்குறாங்க. பாஜக எதிர்பார்க்கறது என்னன்னா TASMAC ஊழல், போதைப் பொருள், சட்டம் ஒழுங்கு, இதை மூணுத்தையும் வந்துட்டு பூதாகரமா உயர் பெருசாக்கி அதன் மூலமா கீழே செய்ய வேண்டிய அரசியல் எல்லாம் செஞ்சுவிட்டு இவங்களை தோற்கடிக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க. ஸோ அதனால இதை முக்கியமா அந்த ஏடியை பயன்படுத்துறாங்க. இதை நேரடியாக ஒரு பத்திரிகையாளர் நான் சொல்றேன்.
ஆனா இதோட விளைவு தேர்தல் இன்னும் பத்து மாத காலம்தான் இருக்கு.
நான் ஒன்று கேட்கிறேன்,
அதை நெருங்க நெருங்க எப்படி அது வெடிக்கும் பூதாகரமா?
பூதாகரமா வெடிக்கணும்னா மக்கள் மத்தியில் அதுக்கு ஒரு இம்பாக்டை ஏற்படுத்தணும்.
இல்ல சார், இது மட்டும் இல்ல, வேற எப்படி அவங்க எல்லாம் ட்ரை பண்ணுவாங்கன்னு கேக்குறேன் பாஜக தரப்புல இருந்து.
எதை வேணாலும் எதை வேணாலும் பண்ணலாம். சட்டம் ஒழுங்கு அப்படின்ற ஒரு விடயம் இருக்கு, புரியுதுங்களா? அதாவது மக்களை பயப்பட வைக்கணும், ஐயோ தூக்கணும். இவங்களுடைய எய்ம் என்னன்னா தொண்ணூத்தி ஆறுல செல்வி ஜெயலலிதாவுக்கு எதிராக எப்படி ஒரு பாப்புலர் ஒப்பீனியனை உருவா உருவானதோ அதே மாதிரி இப்ப திமுக எதிராக உருவாக்கணும்னு முயற்சி பண்றாங்க. அது தொடர்ந்து டென்ட் அடிச்சு ஓட்ட எழுதுகிட்டே போகுது அதுல. ஸோ இதுக்கு மேல அவங்க பண்ணக்கூடிய முயற்சி வெற்றி பெறுதான்றதை பார்க்கணும். சட்டம் ஒழுங்கு, போதைப் பொருள் கலாச்சாரம், ஊழல் அப்படின்ற அந்த மூணு விடயத்துல தான் அவங்க பார்க்குறாங்க.
ஆனா இப்போ இந்த மாதிரி அவங்க பாஜக எதெந்த விஷயத்துல எல்லாம் இங்க குற்றம் சாட்டுறாங்களோ அதெல்லாம் இங்க மாநில சுயாட்சி மூலமா நம்ம சிக்ஸரா அடிக்கிறோமா?
அது வந்துட்டுங்க அரசியல் தான். நான் என்ன சொல்ல வரேன்னா, மாநில சுயாட்சி அப்படின்ற ஒரு விடயம் அது இந்தியாவுடைய யூனிட்டி, ஒரு மாநிலங்களுடைய வளர்ச்சி சம்பந்தப்பட்டது. அப்போ ஒரு ஒரு மாநிலத்தினுடைய அரசியல் தான் அந்தந்த மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்கான ஆதாரமா இருக்கு. இதை பாஜக உடைக்க பார்க்குறாங்க, இவ்வளவுதான் வித்தியாசம். இதை வந்துட்டு தான் எதிர்த்து பண்ணக்கூடியதான் இந்த ஃபெடரல் பாலிடிக்ஸ் அப்படின்றது, மாநில சுயாட்சி அப்படின்றது பாலிடிக்ஸ் அப்படின்னு இதுல இருந்து தான் வருது.
இப்ப இந்த TASMAC இதுலயே பார்த்தோம்னா இப்ப தயாரிப்பாளர் வீடு அங்கெல்லாம் கூட அமலாக்கத்துறைன்னு, அப்ப நிறைய பேர் இதுல வந்து சிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
ஆமா ஆமா ஆமா
இல்ல இதெல்லாம் வந்து அச்சுறுத்தலா?
ஐய நிச்சயமா சிக்குவாங்க.
அவங்களுக்கு என்ன அப்படின்னம்னா, நான் சொல்ல வர அந்த ஆதாரத்தை கொண்டு போகணுங்க. TASMACல இருக்கிறவங்களை பழி வாங்குறதுக்கு தான் மோடி ஏவி இருக்கிறாரா, இல்லை அமித்ஷா ஏவி இருக்கிறாரா? திமுக ஆட்சியை பழி வாங்குறதுக்கு தானே. அப்ப அது போகணும் இல்லையா? அங்க என்ன கேட்டுச்சு உயர் உச்ச நீதிமன்றம் கடைசியா வந்துட்டு கெஜ்ரிவாலை விடுவிக்கும் போது என்ன சொல்லுச்சு? இந்த வழக்கு எப்ப முடியும்ன்றது நீதிபதிகளான எங்களுக்கே தெரியல அப்படின்னாங்க. ஏன்னா நீ எல்லாத்தையுமே வாக்குமூல ஆதாரத்தை காட்டிக்கிட்டு இருக்கிற, இது யாராலையும் காட்ட முடியும். முடிஞ்சு போச்சா? ஸோ சிறையில தள்ளக்கூடிய ஒரு சட்ட திருத்தத்தை செஞ்சுக்கிட்டு அவங்க விளையாடுறாங்க. இடி விளையாடுது, இடியை வச்சுட்டு அமித்ஷாவும் மோடியும் விளையாடுறாங்க. இவ்வளவுதான். நாளைக்கு இவங்க பதவியை விட்டு இறங்குனாங்கன்னா மறுநாள் காத்தாலே இடி அனுப்பிட்டு அடுத்த நாள் காத்தாலே இவங்க மேல ஃப்ரேம் பண்ணி ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு உள்ள வைக்கலாம். திருத்தம் இவ்வளவுதான். அதாவதுட்டு நான் செய்யலை அப்படின்றத நான் நிரூபிக்க கூடாது, நீ செஞ்ச அப்படின்னு ப்ராசிக்யூட்டிங் ஏஜென்சி நிரூபிக்கணும். இதுல அப்படியே உல்டாவா இருக்குது. This is not the way. TASMACல இருக்கிற மேனேஜர் என்ன பண்றாரோ அதை ஒன்றிய அரசு நிறுவனத்தினுடைய மேனேஜரும் எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டரும் பண்ணுவாங்க. அதானே இந்தியா. இந்தியாவுக்குன்னு ஒரு பிராண்ட் இருக்குது இல்லை, ஊழல், நெப்போட்டிசம், ஃபேவரட்டிசம், இதெல்லாம் தானே. காஸ்டிசத்தை இப்படியெல்லாம் கேமோஃபிளாஜ் பண்ணி சொல்றோம். இதுதானே இது இந்தியாவுக்கே ஒரு காமனான ஸ்டாம்ப் அது. அவ்வளவுதான். அரசியல் ரீதியாக நீங்க பயன்படுத்துறீங்க, பயன்படுத்தி தூக்கி உள்ள வச்சுட்டு ஜெயிச்சுட்டு, ஜெயிச்சதுக்கான ரூட்டு வேற, காரணம் இது, இப்படிதான் போறாங்க. ஸோ இதை வந்துட்டு எக்ஸ்போஸ் பண்றதுல எதிர்கட்சிகள் வந்துட்டு முன்னிலைக்கு போனாங்கன்னா அவங்க ஜெயிச்சிருவாங்க, இல்லைன்னா பிஜேபி ஜெயிக்கும், அவ்வளவுதான். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் எதுக்காக விஜய் கிட்ட வந்தாங்க? எதுக்கு புதுசா தலைவரான நயினார் நாகேந்திரன் வந்துட்டு விஜயும் எங்களோடு வர வேண்டும் ஏன் சொன்னார் அவரு? பர்சன்டேஜை போட்டு தேவை, திமுக தோற்கடிக்கிறதுக்கு இல்லை. ஒரு பர்சன்டேஜ் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் ஒரு இன்னொரு கொஞ்சம் பர்சன்டேஜை தூக்கி உயர்த்தி இவிஎம் வச்சு காலி பண்ணிடலாம். ஸோ இதுக்கு தான் அவங்க வந்துட்டு எல்லாரும் வாங்க எல்லாரும் வாங்கன்றது. ஒண்ணு விஜய்க்கு ஒண்ணு பாஞ்சு பர்சன்ட் ஓட்டு இப்போ இருக்குது அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது. வழங்குதுங்களா? அவருக்கும் ரசிகர் மன்றங்கள் இருக்கு. அந்த ரசிகர்கள் வந்துட்டு ஓட்டு போட வைக்கிறதுக்கு அவரு இன்னும் பயங்கரமா உழைக்க வேண்டிய காலம்லாம் இருக்கு. ஆனா இவங்க ஏன் தேடுறாங்கன்னா அந்த பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டு அதுக்குதான்.
இப்ப நிறைய விளையாட்டுகள்லாம், அரசியல் விளையாட்டுகள்லாம் எதிர்பார்க்கலாம் போல இருக்கு.
ஜனநாயகத்தை வந்துட்டு அண்டர்மைன் பண்றக்கூடியதா தேர்தலே ஆயிடுச்சு அப்படின்றது தான் இங்க கஷ்டமான ஒரு ப்ரொபோசிஷன் நிலை.
ஆனா நிறைவா சார், ரெண்டு விஷயம் இந்த TASMAC ரெய்டு மூலமா. ஒண்ணு, திமுகவுக்கே கட்சி ரீதியா செக் வைக்கிறாங்களா? பணம் மதுபான ஆலை உரிமையாளர்கள் இருக்காங்க, வர வேண்டிய பணம் அவங்களுக்கு நிதி எங்கேருந்து வருதுன்னு பார்த்து அந்த இடத்த ஒண்ணு பிடிக்கிறது.
அதான் புடிச்சிட்டாங்களே.
இன்னும் ஜெகத் ரட்சகன்லாம் இருக்கிறார்ல.
யார் இவங்களுக்கு ஐநூத்தி தொண்ணூறு ஐநூத்தி தொண்ணூறு கோடி யார் கொடுத்தாங்களோ ஜெகத் ரட்சகனை எவ்வளவு காலமா நீங்க ட்ரேஸ் பண்ணீங்க? முப்பதனாயிரம் கோடி எடுத்து போட்டு இன்வெஸ்ட் பண்ணாரு ஸ்ரீலங்கால. அப்ப எப்படி இல்லையா நீங்க? என்னங்க இதெல்லாம் தமாஷா இருக்குது?
இப்ப எலெக்ஷன் வருது இல்ல, எலெக்ஷன் கட்சிக்கு நிதி கொடுப்பாருல்ல?
இது என்னங்க இது கதையா இருக்குது? அப்ப ஈடியினுடைய வேலை என்னது?
இல்ல அவங்க அப்படி நினைக்கிறாங்களான்னு கேக்குறேன்.
ஆஹ் ஸ்டிக்மா, ஸ்டிக்மடைஸ், ஸ்டிக்மடைஸ்.
ஒண்ணு அந்த மாதிரி பண்ணலாமா?
இந்த கட்சி ஊழல் கட்சி, இந்த கட்சி ஊழல் கட்சி. இதே அமித்ஷா தான் வந்துட்டு சொன்னாரு, இங்க மறைமலை அடிகளார் பாலத்து மறைமலை நகர்ல வந்து சொன்னாரு, தமிழ்நாட்டுல ரெண்டு பெரிய, இந்தியாவிலேயே ரெண்டு பெரிய ஊழல் கட்சிகள் திமுகவும் அதிமுகவும் சொன்னாரா இல்லையா அமித்ஷா? இப்ப கூட்டணி போட்டுட்டு இருக்காரு. அவங்களுக்கு அதெல்லாம் இல்லை முக்கியம். ஸ்டிக்மடைஸ் மக்கள் மத்தியில இவங்களை பத்திய இந்த காலகட்டம் போயிடுச்சுங்க. அவருக்கு தெரியல தமிழ்நாட்டை பத்தி. இன்னைக்கு ஊழல்னு சொல்லிட்டு இவங்களால ஜெயிக்கவே முடியாது. புரியுதுங்களா? அந்த ஊழல் ஏஜென்சி நீங்க கட்சியை நடத்திட்டு இருக்குது, அதெல்லாம் வேற கதை. உங்களுக்கு கொடுத்தாங்களே, உங்களுக்கு கொடுக்கலையா மார்ட்டின்னு? உங்களுக்கும் மார்ட்டின் தான் கொடுக்குறாங்க, திமுகவுக்கும் மார்ட்டின் தான் கொடுக்குறாங்க. மார்ட்டின் குடும்பம் தான் பிஜேபி குடும்பம், விஜய் விஜய் கட்சிக்கும் உதவுது. எல்லாம் ஒரே இதுதானே
அதான் இல்லைன்னு சொல்லிட்டாங்க சார், நீங்க உதவுதுங்கிறீங்க. அவங்க எனக்கும் ஆதவுக்கும் சம்பந்தமே இல்லைன்ட்டாங்க.
தான். அது எப்ப சொல்றாங்க அவங்கெல்லாம், அப்புறமா சொல்றாங்க. ரைட்டுங்களா? அவ்வளவுதான். சரி, எங்க வந்துச்சு பணம்? இப்படியெல்லாம் இருக்குது, ஏகப்பட்ட கேள்விகள்லாம் இருக்கு. ஒரு விஷயம் இவ்வளவுதான். ஒரு கார்பரேட்டை வந்துட்டு மான்ஸ்டர் அப்படின்னாங்க. இந்த மான்ஸ்டர் வளர்ந்துருச்சு அப்படின்னம்னா அதனுடைய பசிக்கு அது எல்லாத்தையும் தான் சாப்பிடும். அரசியலை மட்டும் விட்டு வைக்குமான்னா அதான் நடந்துட்டு இருக்கு இப்போ நாட்டில்.
என்ன இருக்கு அப்படிங்கிறதையும் நீங்க தெளிவா சொல்லியிருக்கீங்க. நன்றி உங்களுடைய தகவல்களுக்கு. இதுவரை மூத்த பத்திரிகையாளர் திரு ஐயநாதன் அவர்களிடம் பேசினோம். நன்றி, வணக்கம்.
Meenakshi Faculty of Physiotherapy. Admissions open for B P T and M P T. Apply now.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.